மனோஜ் ரோஹிணியோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. Siragadikka aasai சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரோஹிணி வந்து மனோஜை ரூமுக்கு தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, மனோஜ் நம்ம முப்பது லட்ச ரூபா அமௌண்ட்டை கொடுத்துட்டோம், மீதி இருக்க அமௌண்ட்டு நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே கொடுத்தா மட்டும்தான் நம்ம பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகும், இல்லைன்னா அது பண்ணவே மாட்டாங்க. இந்த அமௌண்ட்டுக்கு ஏதாவது ஃபஸ்ட்டு யோசி மனோஜ், இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, திருப்பி நம்ம கிட்ட இந்த வீடு வாங்கிக்குவாங்க, அவங்க வந்து கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே, சரி ரோஹிணி வெயிட் பண்ணு, நான் யோசிச்சு முடிவு சொல்றேன். ரோஹிணி எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு, அது என்ன தெரியுமா, அந்த வீடு வந்து எங்க அம்மா பேர்ல தானே இருக்கு, அதை வந்து மூணு பேத்துக்கா பிரிச்சாங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் அமௌண்ட் வரும்ல, அதை போயிட்டு எங்க அப்பா கிட்ட கேட்குறேன், எங்க அப்பா கண்டிப்பா கொடுத்துருவாருன்னு தான் நினைக்கிறேன், நான் ஏதாவது யோசிச்சு முடிவு சொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணி வந்துட்டு, மனோஜ் இதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது, வெயிட் பண்ணு, நான் போய் எங்க அப்பா கிட்ட கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு, அப்பா இந்த வீடு வந்து அம்மா பேர்ல இருக்குல்ல, எங்க மூணு பேத்துக்கு தானப்பா பிரிச்சு எழுதி கொடுங்க, நான் இந்த வீட்டை வாங்குறதுக்காக அமௌண்ட் வந்து பத்தலை, அதனால என்னோட அமௌண்ட்டை வந்து நான் கொடுத்து இந்த வீட்டை வாங்கிக்கிறேன். இதை வந்து முத்து கேட்டுட்டு இருந்தவர் ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, என்னடா நீ பேசுற, இதெல்லாம் நீ வந்து இப்ப வந்து பேசக்கூடாது, அப்பா இருக்கிற வரைக்கும் இந்த வீடை வந்து மூணா பிரிக்க கூடாது, எல்லாரும் ஒன்னாதான் இருக்கணும், நீ உனக்கு காசு இருக்குன்னா இந்த வீடை வந்து நீ வாங்கு, இந்த வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது, நீங்க தானே இந்த வீடை வாங்கணும் வீடு வாங்கணும்னு சொல்லி சொன்னீங்க, அதனால நீங்க இந்த வீடு பேரு வந்து ரோமையான் பேர்ல தானே இருக்கு, ரோ தானே, அப்ப பார்லமாட்ட கேளு, அவங்க அப்பா வந்து வாங்கி தரட்டும். ரோஹிணி வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, என்ன முத்து சொல்றீங்க, நான் வந்து வீடு வாங்கணும் அப்படின்னா அது வந்து நாங்க தான் வாங்குறோம், எங்க அப்பா எதுக்காகங்க காசு கொடுக்கணும், எங்க அப்பாவை இழுக்கணும்னா உங்களுக்கு தூக்கமே வராதா, எப்ப பார்த்தாலும் எங்க அப்பா தான் காசு தரணும்னு சொல்லிட்டே இருக்கீங்க. விஜயா வந்துட்டு, ஆமா ரோஹிணி இது கூட நல்ல ஐடியா தான், உங்க அப்பா கிட்ட காசு கேள பத்தலனா அப்படின்னு சொன்ன உடனே, என்னங்க ஆண்டி சொல்றீங்க, எங்க அப்பாவே ஜெயில இருக்கிறாரு, அவரு எப்படிங்க ஆண்டி காசு தருவாங்க. அண்ணாமலையும் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, மனோஜ் இந்த இதுக்கெல்லாம் வீடுலாம் எழுதி தர முடியாது, உனக்கு இஷ்டமா இருந்தா இந்த வீடை வாங்கு, இல்லைன்னா வாங்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. மனோஜ் ரோஹிணியும் வந்துட்டு, நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சிருக்கோம், நாங்க மட்டும் ஆஃபீஸ் போறோம், யாருமே வராதீங்க, அங்க வந்தாலும் இந்த முத்துவும் மீனாவும் கம்முனே இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோஹிணி மட்டும் அங்கிருந்து கிளம்புறாங்க. முத்துவும் மீனாவும் அந்த புது வீட்டுல மொட்டை மாடியில நின்றுட்டு, நல்லா காத்து வருது மீனா, இந்த வீடு சூப்பரா தான் இருக்கு, பீச் பக்கத்துல இருக்கு, நல்லா சில்லுன்னு காத்து வருது பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல முத்துவுக்கு கரெக்டா ஜீவா கால் பண்ணிட்டு, நான் வந்து காலையில ஏழரை மணிக்கு டான்னு சென்னை ஏர்போர்ட்ல நிப்பேன், நீங்க வந்து என்னைய சவாரிக்கு கூட்டிட்டு போங்க, நான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க மேடம், நான் கண்டிப்பா வந்து என்னோட டியூட்டியை நான் கரெக்டா பார்ப்பேன், உங்களுக்கு ஏழரைக்கு நான் டான்னு ஏர்போர்ட் ஏர்போர்ட்ல நிற்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா, நான் தான் சொன்னேன்ல அந்த மேடம் ஒருத்தவங்க எனக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு, அவங்க நாளைக்கு ஃபாரின்லேருந்து வராங்களாமா, அவங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு நான் ஏழு மணிக்கு இங்கேருந்து கிளம்பிடுவேன் மீனா. அடுத்த நாள் காலையில் முத்து வந்து ஜீவாவை பிக்கப் பண்ணுறதுக்காக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஜீவாவை பிக்கப் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது முத்து இருந்துக்கிட்டு, என்னங்க மேடம் இந்த டைமாவது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறதா ஐடியாவா இல்லை திருப்பியும் நீங்கள் ஃபாரின் போகிறதா ஐடியாவா? ஜீவா வந்து டென்ஷன் ஆயிட்டு, ச்சே போன தடவையே இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் எல்லா வேலையும் முடிய வேண்டியது, இல்லைன்னா நான் இப்போ வரணும்னு அவசியமே இல்லை. ஏங்க மேடம் என்னாச்சு, ஏன் போன தடவையே நீங்கள் அப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே, அதுதான் அந்த ரெண்டு ஃப்ராடு இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு என்கிட்ட இருந்து அமௌண்ட்டை ஏமாற்றி வாங்கிட்டாங்க, அதனால என்னால் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ண முடிய மாட்டேங்குது. முத்து வந்துட்டு, மேடம் நீங்கள் யாருன்னு மட்டும் சொல்லுங்கள், இந்த ஊரில் தெரியாதவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ஜீவா வந்துட்டு இருங்க நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. ஜீவா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் உள்ளே போனோடனே அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்குறாங்க. இதனால முத்து கிட்ட சொல்லுவாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.